ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். திமிர நினைத்த திருமாவை திருப்பி சம்பவம் செய்த ஸ்டாலின். என்னையா இப்படியெல்லாம் நீங்களும் தம்புனையில் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சீச்சி விஷச்சாராயம் குடிச்சு 65க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க, பலியானாங்க. தமிழகமே கொந்தளிக்க போகுது அப்படின்னு எல்லாரும் நினைச்சோம். காரணம், இதே கள்ளக்குறிச்சியில் ஒரு தனியார் ஸ்கூலில் படித்த ஒரு பெண் குழந்தை மாடியிலேருந்து விழுந்து இறந்து போச்சு. அது தற்கொலையா கொலையா, அதற்கு பின்னால் யார் காரணம், அது ஒரு பக்கம். அதை வைத்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது, பல நாட்கள் நடந்தது. கடைசியில் அந்த ஸ்கூலையே கொளுத்துனாங்க அப்படின்னு தெரியும். அந்த கேஸ் இப்போது வரை போயிட்டுருக்கு. யோ, அதுக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு கேட்கறது புரியுறது. ஒரு மரணத்திற்கு பெரிய போராட்டம் பல நாட்களாக அங்கே நடந்தது. அதே ஊரில் 65 பேருக்கும் மேலே பலியாயிருக்காங்களே, மக்கள் போராடாமல் சும்மா இருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிறது சரிதானே? ஆனால் அப்படி நடக்கலை. காரணம், சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் அப்படின்னு திராவிட மாடல் புது விதமான இழப்பீடு கொடுத்ததுனால உயிர் இழப்புக்கும் ஒரு ரேட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னு மக்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் சில ஊடகங்கள், சில பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து இந்த மதுவிலக்கு குறித்து பேசியும் எழுதியும் வராங்க. கள்ளச்சாராயத்தினால் பலியானவங்க பெரும்பாலும் அது மரக்காணமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதனால ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளருடைய கேள்வி திருமாவை நோக்கி தான் இருந்தது. ஆனால் அவர் பாருங்க, ரொம்ப நேக்கா ஆளும் அரசிடம் அதை பத்தி கேட்காம, தோழமை சுட்டாம பாராளுமன்றத்துக்கு போயிட்டு மத்திய அரசு தான் நாடு முழுக்க பொதுவான மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தம் கட்டி பேசினாரு.
நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன். இந்த அரசுக்கு அந்த வேதனை இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. போதைப் பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் இல்லை, இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. 4 மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை.
Kindly conclude.
எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடு அப்படின்னு வீரா வசனம் பேசக்கூடிய நேரத்தில் மதுவிலக்கை தேசிய பட்டியலுக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு வேடிக்கையான விஷயம். மதுவிலக்கை தேசிய பட்டியலுக்கு கொண்டு போறது மட்டும் இல்லாம அது சம்பந்தமாக ஒரு மாநாடே நடத்தலாம், புதுசா நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி திருச்சியில விசிகாவுடைய மகளிர் அணி சார்பாக மதுவிலக்கு மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சார். இந்த மதுவிலக்கு மாநாட்டில் கட்சி பேதமின்றி எல்லாரும் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னவர் பாஜகவிற்கு மட்டும் ஒரு கண்டிஷன் அப்ளை போட்டுட்டார். திமுக கூட்டணியில இருந்துகிட்டே அதிமுகவுக்கு நூல் விடுறாரு அப்படின்னு ஊப்பிக்களுக்கெல்லாம் ஒரே கோபம், கொந்தளிச்சிட்டாங்க.
அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது.
அவங்களுடைய கொந்தளிப்புல கொஞ்சம் பெட்ரோலையும் சேர்க்கறது மாதிரி திருமாவளவன் என்ன பண்ணார்னா, அவருடைய ட்விட்டர் கணக்குல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அவர் பேசிய வீடியோவை பதிவேற்றம் பண்ணாங்க.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதான் 1999 விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
கூட்டணிக்கே வேட்டு வைக்கிறாரா திருமா அப்படின்னு ஊடகங்கள்லாம் பேச போய் ஐயையோ அப்படியெல்லாம் இல்லை, இது அட்மின் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை நீக்குனாங்க. பிறகு திரும்ப அந்த வீடியோவை பதிவேற்றம் பண்ணாங்க. எப்படிப்பட்ட ட்விஸ்டுகள்லாம் நடந்தது பாருங்க. ஆளும் கட்சிக்கு எதிராக திருமா பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு விஷயம் தெரிஞ்ச உடனே திராவிட மாடலுடைய போலீஸ் உடனே களம் இறங்கிடுச்சு. திருமா vck கட்சியை ஆரம்பிச்ச உடனே முதல் முதலாக கொடியேற்றிய இடத்திலிருந்து அந்த 65 அடிக்கு இருந்த கொடியை அகற்றிடுச்சு. அப்போது கூட திருமா ஆளும் கட்சியை தோழமை சுட்டாம அங்க இருக்கக்கூடிய ஆட்சி தலைவரை, அதாவது கலெக்டரை தான் குற்றம் சொன்னார். மது விலக்கிற்காக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுமானால் அதையும் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு கருணாநிதியின் திருவாரூர் மண்ணில் இருந்து நேற்று விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் ஒரு முழக்கமிட்டாரு. ஒரே விசில் பறந்துச்சு.
இந்த கோரிக்கையால் அரசியல் களத்தில் எந்த பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம்.
சரி, இப்ப என்ன, அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பிய முதல்வர் ஸ்டாலினை தொழில் முதலீடு குறித்து அவருக்கு வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லிட்டு திருச்சியில நடக்கக்கூடிய மதுவிலக்கு மாநாட்டுக்கு நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மதுவிலக்கை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும், நாடு முழுக்க அமுல்படுத்த வேண்டும், அதற்கு நீங்களும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்த வேண்டுகோளை வலியுறுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு கோரிக்கை மனு ஒன்றை வழங்கியிருக்கிறோம்.
6000த்திற்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளை நடத்துவது தமிழக அரசு. அந்த டாஸ்மாக் கடைகளுக்கு சரக்கு சப்ளை செய்வது திமுக கட்சியிலே இருப்பவர்களும் அந்த கட்சிக்கு நெருக்கமானவர்களும் தான் திருமாவளவனுக்கே தெரியும். அந்த கட்சியிடம் கோரிக்கை வைக்காம, தோழமை சுட்டாம, மத்திய அரசு தான் இந்த மதுவிலக்கை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இது கோரிக்கையா இல்லை வேடிக்கையான்னு நமக்கே தெரியல. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, டாஸ்மாக்கை மூடினால் ஏற்படும் நிர்வாக சிக்கல், அதை குறித்து முதல்வர் ஸ்டாலின் திருமாவுக்கு புரிய வச்சு, கவலைப்படாதீங்க, உங்க மாநாட்டில் எங்கள் கட்சியை சேர்ந்த 2 பேர் கலந்துப்பாங்க, RS பாரதியும் TKS இளங்கோனும் கலந்துப்பாங்க அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதாக திருமாவளவனே சொல்லியிருக்காரு.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மனுவை படித்து பார்த்தார். திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் நடத்துகிற அக்டோபர் 2ஆம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் TKS Elangovan அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார்.
திருமாவளவனின் மதுவிலக்கு மாநாட்டிற்கு ஆளும் அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பங்கு பெறல, கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் யாரும் பங்கு கொள்ளல. இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழகத்திலே இளம் விதவைகள் அதிகமாகுவதற்கு காரணமே டாஸ்மாக் தான், மது தான் அப்படின்னு எலெக்ஷனுக்கு முன்பாக வெடித்து பேசிய kanimozhi,
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
அவங்கள அனுப்பிச்சிருந்தா தானே இது சரியா இருக்கும். காரணம், இந்த மாநாடே vck மகளிர் அணி நடத்தும் மாநாடு அப்படின்னா திமுகவிலிருந்து kanimozhi கலந்துகிட்டு இருந்தா தானே சரியா இருக்கும். ஏன் அதை செய்யல? படித்து பட்டம் பெற்று அனுபவத்தினால் உயர் பதவி, உச்ச பதவி, நீதிபதி பதவியை அடைந்தவர்களையே அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பதனாலேயே அந்த பட்டியல் சமூகத்திற்கு நீதிபதி பதவி என்பது திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்ன நபரை, அதாங்க
ஆனால் தமிழ்நாட்டிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
RS பாரதியை திருச்சி விசிகாவின் மதுவிலக்கு மாநாட்டிற்கு பங்கு கொள்ள நாங்க திமுக சார்பாக அனுப்புறோம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதிலிருந்து திருமாவிற்கு திமுக சொல்வது என்ன? இப்ப அந்த தம்புநெயிலை பாருங்க. ஒரு வாரமாக திமிரிய திருமாவை திருப்பி சம்பவம் செய்த ஸ்டாலின். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.